ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மார்ச் மாதம் வந்துருச்சு. இந்த மாதத்தோட எண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஐபிஎல் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அந்த வகையில் வந்து REPLACEMENT வீரர்களை பார்த்தீங்கன்னா சில அணிகள் வந்து இப்போதைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போதைக்கு டீமில் இருக்க ஒரு ஸ்குவாடாக ஆல்ரெடி வந்து எல்லா டீமும் வந்து செலக்ட் பண்ணிட்டாங்க, தேவையான பிளேயர்ஸ் வந்து எடுத்துட்டாங்க. இருந்தாலுமே அதில் இருக்க எல்லா பிளேயர்ஸுமே ஆடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்கவுங்க நாட்டில் நடக்கக்கூடிய போட்டியை பொறுத்து அது வந்து மாறும். அதே மாதிரி இன்ஜரி வந்து ஆகலாம். இந்த மாதிரி ஒரு சில காரணங்களால் பார்த்தீங்கன்னா சில பிளேயர்ஸால் வந்து ஆட முடியாமல் வந்து போகும். அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஐபிஎல் நிர்வாகமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா REPLACEMENT players அப்படின்னு சொல்லிட்டு சில பிளேயர்ஸ் வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஒருவேளை ஒரு பிளேயர் வந்து ஒரு ஃபாரின் பிளேயராக இருக்கிற அவர் வந்து ஆடலை அப்படின்னா அவருக்கு மாற்றம் இவங்களை வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து எந்தெந்த அணிகள் யார் யாரெல்லாம் வந்து யார் யாரோட பேரை வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன் அணி வந்து டேவிட் வார்னருடைய பேரை வந்து கொடுத்துருக்காங்க. வார்னர் பொறுத்த வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தில் அவர் எப்படி ஆடினார், எவ்வளோ பெரிய ஜாம்பவான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் இருந்தாலும் வயசாயிருச்சு அப்படின்னா பெருசாக வந்து கண்டுக்க மாட்டாங்க. சில பிளேயர்ஸ் வந்து அந்த மாதிரி தான் வந்து விட்டுட்டாங்க. அந்த மாதிரி வந்து டூப்ளசிஸ்க்குலாம் வந்து இந்த நடந்து முடிந்த சீசனில் பெரிய டிமாண்டே இல்லாமல் போயிடுச்சு. கடந்த சீசனில் ஆர்சிபி அணியில் வந்து ஆர்சிபி கப்பு வாங்கலைனாலும் டூப்ளசிஸ் நல்லா ஃபார்மில் தான் இருக்கார். சவுத் ஆஃப்ரிக்கா லீக்லலாம் வந்து நல்லா தான் ஆடிட்டு இருக்காரு. அவரால் நல்லா பெட்டரான ஆட முடியும். இருந்தாலும் அவருக்கு வந்து பெருசாக டிமாண்ட் வந்து இல்லை, கம்மியான தொகைக்கு தான் ஏலம் போனார். டூப்ளசிஸையாச்சும் வந்து எடுத்தாங்க. பட் டேவிட் வார்னர்லாம் வந்து எந்த ஒரு டீமும் வந்து வாங்கலை. இப்போ அவருடைய பேரை பார்த்தீங்கன்னா குஜராத் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முஸ்ஃபிகுர் ரஹ்மான், இவர் வந்து சிஎஸ்கேல வந்து கடந்த சீசனில் வந்து ஆடினார். இவர் நிறைய ஸ்லோ டெலிவரி பால் வந்து போடுவார், நிறைய வேரியேஷன் வந்து வச்சிருக்காரு. இடதுகை வேகப்பந்து வீச்சாளர் வேறு. அதனால வந்து அந்த மிடில் ஓவர்ஸில் வந்து ரன்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு சிஎஸ்கே அவர் வந்து யூஸ் பண்ணாங்க. பட் வந்து துரதிருஷ்டம் திரும்ப அவர் வந்து சிஎஸ்கே அணியால் எடுக்க முடியலை. இப்போ இவரை பார்த்தீங்க அப்படின்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இவரோட பேரை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் வந்து பென் ஸ்டோக்ஸோட பேரை கொடுத்துருக்காங்க. ஸ்டோக்ஸ் எல்லாம் வந்து இப்போ லிமிடெட் ஓவர்ஸில் ஆடுறதே கிடையாது, டெஸ்ட்டில் மட்டும் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காரு. பட் இருந்தாலும் வந்து சாம் கரன் வந்து வெளில போயிட்டார். அவருக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா இப்போ இன்னொரு பிளேயர் இங்கிலாந்து பிளேயரான பஞ்சாப் அணி வந்து இங்கிலாந்து பிளேயராக உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேசன் ஹோல்டரை வந்து கேகேஆர் அணி வந்து உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. கேகேஆரை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர்ஸ் வந்து கேகேஆருக்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட்டு. யார் யார் அப்படின்னா நரேன் மற்றும் ரசல். இப்போ வந்து ஜேசன் ஹோல்டரும் உள்ளே வந்திருக்காரு. ஹோல்டர் உள்ளே வந்தாலுமே அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க முடியுமாங்கிறது தெரில. ரெண்டாவது ஹோல்டர் வந்து உள்ளே வருவாரான்னு தெரில. ஜஸ்ட்டு ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வச்சுருக்காங்க. ஏதாச்சும் ஒரு பிளேயர் வந்து இல்லை, ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னா ஹோல்டரை வந்து உள்ளே எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேசன் ராயை வந்து ஆர்சிபி உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து படிடார் தலைமையில் தான் அவங்க வந்து வரப்போகிற சீசனை எதிர்கொள்ள போகிறாங்க. படிடார் வந்து ஒரு புது பிளேயர், புது கேப்டன். அவருக்கு கேப்டன்சி அப்படிங்கிறது ஐபிஎல்லை பொறுத்த வரைக்கும் வந்து புதுசு. ஆல்ரெடி வந்து இருக்க கேஎல் ராகுல், ரிஷப் பண்ட், ருதுராஜ் கெய்க்வாட்டு இவங்கெல்லாம் எடுத்துக்கிட்டோன்னா அவங்களாம் நல்லா எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்ஸு எல்லாம் தொடர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப படிடார் அவங்களாம் சமாளிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டம் தான். அப்போ அந்த டாப் ஆர்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஜேசன் ராயோட பேரை ஆர்சிபி வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஷகிப் அல் ஹசன் பேரை வந்து சிஎஸ்கே வந்து கொடுத்துருக்காங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஸ்பின்னர்ஸ்க்கு தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து சேப்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே ஸ்பின் பவுலிங் தான் நல்லா எடுக்கும். அதுமாதிரி பேட்டர்ஸை விட பவுலர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஆல்ரவுண்டர் பிளேயர் தேவை அப்படிங்கிறதுனால ஷகிப் அல் ஹசன், ஒரு ஸ்பின் போடக்கூடிய ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயரான ஷகிப் பேரை வந்து CSK வந்து கொடுத்துருக்காங்க. நன்றி.